அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப டயரிங்காக இருக்கு, ரொம்ப ரொம்ப டயரிங்காக இருக்கு. எதை பற்றி பேசுறதுனே தெரியல. இப்போ கல்கட்டா டாக்டருக்காக பேசணுமா, இல்லை கிருஷ்ணகிரி குழந்தைகளுக்காக பேசணுமா? இன்னும் எத்தனை ஆயிரம் குழந்தைங்க, பெண்கள், வயதானவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வன்புணர்வுகளுக்கு ஆளாக்கப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் இந்த தேசத்துல தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு பெண் குழந்தை அந்த வீட்டில் வளர்க்கப்படுறதுங்கிறது அவங்க கடவுளா நினைச்சுதான் வளர்ப்போம். நம்ம கலாச்சாரம், பண்பாடு. இவ்வளவு கேவலமான மனிதர்களுக்கு ஃபேமிலிலையும் பெண்கள் இருந்திருப்பாங்க. அவன் அந்த பெண்களை எப்படி பார்த்துருப்பான்? நாமெல்லாம் உண்மையிலேயே இந்த கலாச்சாரம், பண்பாடு, தாய்நாடுன்னு சொல்றதுக்கெல்லாம் நமக்கு அருகதை இருக்கா, யோகியதை இருக்கா? எனக்கு புரியவே இல்லை. மீண்டும் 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 ஒரு ஆணா இருப்பதற்கு அவமானப்படுறேன், வெக்கப்படுறேன். வேற என்ன இதுக்கு உங்களுக்கு புள்ளி விவரம் சொல்ல நான் தேவையில்லை. கிருஷ்ணகிரியில கிங்ஸ்லி ஸ்கூல்ல அப்படின்னு சொல்லி நம் ஊரெல்லாம் நாறிட்டு இருக்கு. குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. ஆல்ரெடி பிடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, காலெல்லாம் உடைஞ்சிருக்கு. அதிகபட்ச தண்டனை கொடுங்க. கல்வி ஒரு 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 பொம்பளை குழந்தை படிக்க போற இடத்துல ரொம்ப பல தலைமுறைகள் தாண்டி இப்போதான் பெண்கள் முன்னாடி வராங்க, மேலே வராங்க, படிக்கணும்னு வராங்க, வேலை செய்யணும்னு வராங்க. இதெல்லாம் நான் பேச தேவையில்லை. நிறைய திரைப்படங்கள்ல பேசிட்டோம், நிறைய சொன்ன அதிர பழைய கருத்து தான். அதனால அவங்கள அப்படியே விடுங்க. ஒரு பெண் அவ படிக்க போற இடத்துல, வேலை செய்ய போற இடத்துல கற்பழிக்கப்படுறான்னா அது நார்மல் வெறும் வந்து ஒரே கேஸா மட்டும் ஃபைல் பண்ணாதீங்க. அது ரொம்ப தவறா இருக்கு. சட்ட திருத்தம் கொண்டு வாங்க. இந்த சட்டம், இந்த தண்டனைகள் இது எதுவுமே பத்தலை. நான் வேற ஏதாவது ஒரு எமோஷன் ஆகாத ஒரு டாபிக் பேசினேன்னா பக்கம் பக்கமா சரளமா பேசுவேன். இப்போ எனக்கு உண்மையை சொன்னா பேச வரல. அவ்வளோ எமோஷ்னலா இருக்கு, அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அவ்வளோ குற்ற உணர்ச்சியா இருக்கு, அவ்வளோ வலியோட இருக்கேன், அவ்வளோ வேதனையோட இருக்கு. பொம்பளை குழந்தைங்கள்லாம் நம்ம எப்படி வளர்த்து ஆளாக்கி சேஃபா கொண்டு போறதுன்னு தெரியல. ஸோ ரொம்ப பாதுகாப்பற்ற தன்மை நிலவுது. நீங்கள் வந்து புள்ளி விவரங்களெல்லாம் கொண்டு வந்து காட்டி நாங்கள் தொழில் துறையில் இப்படி இருக்கிறோம், கல்வியில் இப்படி இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்றதுல சல்லி பிசாக்கு பிரயோஜனம் இல்லை, பாதுகாப்பு இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் வெளியில போனால் பாதுகாப்பு இல்லை, வீட்டிலேயே இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை. அப்படிங்கிற சூழலில் இருக்கிறப்போ சட்டம் ஒழுங்கை பற்றியோ இல்லை வேற எந்த புள்ளி விவரங்களை பற்றியெல்லாம் பேசி நாம் வளர்ச்சி பாதையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, இங்கே வாழ்கிற ஒருத்தனுக்கும் தகுதி கிடையாது, இங்கே ஆள்ற ஒருத்தனுக்கும் தகுதி கிடையாது. அதனால அதை எப்படி சரி செய்யறதுன்னு பாருங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டையும் கூட நீங்க சட்டத்துறையில கொட்டுங்க.
அந்த பள்ளி ஆசிரியர்கள் இருக்கானுங்கல்ல, அவங்க எல்லாம் அந்த 12வது முடிச்சுட்டு ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேலையெல்லாம் சுத்திட்டு இருக்கிறவனெல்லாம் கூப்பிட்டு இந்த பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சர்ஸா உட்கார வச்சிருக்கானுங்க. டீச்சர்ஸா உட்கார வைக்கிறதுக்குன்னு சில தகுதி இருக்கு, PhD முடிக்கணும் அப்படின்லாம் இருக்கு. அவன் தகுதியோட இருந்தான்னா வேலை போனா எனக்கு இந்த மயிர், இந்த வேலை போனா எனக்கு இன்னொரு காலேஜ்ல இன்னொரு ஸ்கூல்ல வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கும். அதுக்காக அந்த பிள்ளைங்களுக்காக நிப்பான். அவன் நிப்பா. ஒரு பொம்பளை புள்ள போய் எனக்கு ஒருத்தவன் இப்படி என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றப்ப நீ பப்பாளி சாப்பிடு, அண்ணாச்சி பழம் சாப்பிடுன்னு ஒருத்தி சொல்றான்னா அவளுக்கு அந்த குழந்தையோட எதிர்காலத்தை விட அவளுடைய எதிர்காலம், அவளுடைய சுயநலம் தான் முக்கியமா பட்டிருக்கு. இவகிட்ட படிச்சுட்டு மேல வர்ற குழந்தைங்க பசங்க எப்படி இருப்பாங்க, அவன் எப்படி இந்த சமூகத்தை பார்ப்பான், அவன் எப்படி இன்னொரு பொண்ணுகிட்ட அணுகுவான், இல்ல அந்த பொண்ணு எப்படி இந்த சமூகத்தை பார்ப்பா, அவன் என்ன அவள்கிட்ட இருந்து கத்துப்பா, இப்படி நிறைய இருக்கு, நிறைய நிறைய இருக்கு. நானும் எல்லாரும் மாதிரி குரலை உயர்த்தி கத்தி பேசி கண்டனங்கள் எல்லாம் தெரிவிக்க விரும்பல. உங்களோடு சேர்ந்து நானும் வெக்கப்படுறேன், அவமானப்படுறேன். ரொம்ப வேதனையா இருக்கு, ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. அதெல்லாம் தாண்டி பயமா இருக்கு. என்னோட எல்லா வீடியோக்களிலும் நான் இந்த பதட்டத்தை, சமூக பதட்டத்தை உணர்றேன். எல்லா சம்பவங்களும் அப்படிதான் நடக்குது. இதை நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன். மீண்டும் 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 வெக்கத்தோட, வேதனையோட, அவமானத்தோடு தலைகுனிந்து.